வணக்கம்ப்பா. வாங்க, நான் காலையிலேயே எங்கள் கிராமத்தில் கிடைக்கக்கூடிய அதலக்காயை உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணியிருந்தேன். அதைத்தான் நான் இப்போ பொரிச்சிருக்கேன் பாருங்கள். அதோட மல்லித்துவையலும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் இந்த மல்லித்துவையல் எடுத்து வச்சா கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது, தாங்காதுங்கிறால துவையல் அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் இது இன்றைக்கே காலி பண்ண வேண்டிய ஒரு துவையல் இது. அதனால் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம ரொம்ப வச்சுக்க முடியாது, தாளிக்க கூட வேண்டாம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட ஒரு கம்மி குறையும். அதனால் நீங்கள் இது மாதிரி வதக்கி பாருங்கள். நல்லா செவக்க வந்ததும் ஒரு 7-8 வத்தல் காஞ்ச மிளகாவையும் அதோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மல்லிச்செடியை அதில் போட்டு நல்லா வதக்குவோம். இது வந்து எடுத்து வச்சா தாங்காதுங்கிறதுனால இன்னைக்கு துவையல் அரைக்கிறேன் பாருங்கள். இப்போ அதலக்காய் பக்கத்து அடுப்பில் ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு தண்ணியெல்லாம் நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கு. இப்போ மல்லித்தவையில் வதக்கிட்டேன். அதுக்கு அரை ஸ்பூன் வத்தல் போட்டிருக்கேன். நல்லா இவ்வளோ புளி போடணும், புளி கொஞ்சம் போடணும். ஒரு 7-8 பல் பூண்டு நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். துவையல் எதுக்குமே நாட்டு பூண்டு சேருங்க. அந்த வடை பூண்டுன்னு சொல்லுவோம், அதை சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் காய் மணமும் சேர்த்துப்போம். இது உடனே காலி பண்ணுறதுனால தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நிறைய வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் சேர்க்கக்கூடாது. இப்போ இது நம்ம இன்றைக்கி காலி பண்ணுறதுனால நம்ம இதை தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிடுவோம் மிக்சியில். மிக்சியில் அரைச்சா இதை தாளிக்க வேண்டாம். இப்போ இன்றைக்கி சாப்பாடு பாருங்கள், சாதம் ரெடி ஆகிட்டு. அடுத்து இன்றைக்கி பீக்கங்காய், இதுவும் கிராமத்தில் ஒரு கீரைக்காரர் கொண்டு வந்த காய் தான், தோட்டத்து காய். பீக்கங்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டுக்கறி வச்சுருக்கு. இது வாங்கின அன்றைக்கே வச்சா ரொம்ப ஃப்ரெஷ். இது இன்றைக்கி வந்தது உடனே நம்ம வைக்கிறோமா, நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு டேஸ்ட்டு கம்மியாகும். வாங்கின அன்றைக்கே நீங்கள் வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் இன்னும் அலாதியாக இருக்கும். அடுத்து அதில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதில் நிறைய சின்ன வெங்காயம் போட்டு வத்தல் சீரகத்தூள் போட்டு தேங்காய் திருவி போடணும். ஏன்னா இதெல்லாம் சேர்த்தா தான் இதோட கசப்பு கொஞ்சம் குறையும், ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், அந்த மல்லித்தூள் அரைச்சிருக்கேன். இது தாளிக்க வேண்டாம், நீங்கள் தாளிக்காமல் ராவா இப்படி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டோட இன்றைக்கி லஞ்சு. நீங்கள் இது மாதிரி மல்லித்தவையல் இது மாதிரி ஒரு நாள் செய்யுங்க, தாளிக்க வேண்டாம். உடனே காலி பண்ணால் இப்படியே செய்யுங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.